வணக்கம், நான் உங்கள் யோகி ரமேஷ். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நமக்கு பிடிக்காத ஒரு நபர்கள் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அந்த நபர்களை பற்றிய எண்ணம் இயற்கையாக வரும், மனசுல தோணும். தோணும் பொழுது நம்ம அதை பற்றி நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்டையோ ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ அதை பற்றி பேசிடக்கூடாது. பேசி அவங்க எங்களுக்கு எப்படியெல்லாம் கெடுதல் பண்ணாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை எலாபரேட்டாக பேசுனீங்கன்னா என்ன ஆகும்னா, உங்களுடைய இன்னர் பீஸ் டேமேஜ் ஆகும். உங்களோட மன அமைதி கெடும் பொழுது உங்களுடைய இயல்பாக நீங்கள் உற்சாகமான மனிதர், அப்படி உற்சாகம் வந்து இந்த மாதிரி நெகட்டிவான மனிதர்களை பேசும் பொழுது உங்களது எனர்ஜி பாதியாக குறைஞ்சிரும். அதனால நெகட்டிவான மனிதர்கள் அப்படின்னா மனதோட தான் இருக்கணுமே ஒழிய அதை தாண்டி பேசிடக்கூடாது. பேசுனீங்கன்னா உங்கள் எனர்ஜி லாஸ் ஆகும். கவனம்.